ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவிலே திருமணத்திற்கு முக்கியம் 10 பொருத்தமா அல்லது ஜாதகத்தை பார்ப்பதா என்பதை பற்றித்தான் காண உள்ளோம். திருமண பொருத்தங்கள் 10. இந்த 10லே தினம், கணம், யோனி, ராசி, ரஜ்ஜு என்ற இந்த 5 பொருத்தங்கள் தான் மிக முக்கியம் என்று ஜோதிட நூல்கள் கூறுகிறது. என்னை கேட்டால் 10 பொருத்தத்தை விட ஜாதகத்தை, பெண்ணினுடைய ஜாதகத்தையும் ஆணினுடைய ஜாதகத்தையும் பார்ப்பதே சிறந்தது என்று நான் சொல்லுவேன். பெரும்பாலான மக்களுக்கு 10 பொருத்தத்தை மட்டுமே வைத்து பார்த்து திருமணத்தை நடத்துகின்ற பழக்கம் இருக்கிறது. இதற்கு காரணம் என்னுடைய கருத்து, பெரும்பாலான ஜோதிடர்கள் தான் மக்களை சரியான பாதையில் வழிநடத்தவில்லை என்பது. என்னிடத்தில் ஒருவர் 10 பொருத்தம் பார்க்க வந்தார் என்றால் நான் கூறும் அறிவுரை, 10 பொருத்தத்தை பார்ப்பதை விட மணமகன் மணமகள் இவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து பொருந்திருக்கிறதா என்று பார்ப்பதுதான் சிறந்தது என்று நான் கூறுவேன். ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் வீட்டை பார்க்க வேண்டும். சுக்கிரனுடைய நிலையை அறிய வேண்டும். சுக்கிரன் தான் காதல், திருமணம், குடும்பத் தலைவன், குடும்பத் தலைவி இவர்களுக்கு காரகத்துவம் உடைய கிரகம் சுக்கிரன். எனவே சுக்கிரனுடைய நிலையை அறியாமல் ஒருவர் 10 பொருத்தத்தை மட்டும் பார்த்து சொல்லுவது சரியான அணுகுமுறை அல்ல. அது தவறான பாதையிலே பயணிப்பதாகும். மேலும் லக்னத்திற்கு 7ஆம் வீடு எப்படி இருக்கிறது, 7ஆம் அதிபதி எப்படி இருக்கிறார் என்பதையும் பார்க்க வேண்டும். பெரும்பாலும் லக்னத்துக்கு 7இலே கேது அமைய பெற்றவர்களுக்கு kadal thirumanam நடைபெறும். சனியினுடைய பார்வை இந்த கேதுவுக்கு 7ஆம் இடத்திற்கு கிடைக்குமே என்றால் வரக்கூடிய பெண் அந்நியத்தில் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசம் என்றால் அந்நியத்திலே பெண். இன்னும் சில இந்த 7ஆம் அதிபதி 10ஆம் வீட்டிலே அமைய பெற்று அது குருவினுடைய மனையாக இருக்கும் பட்சத்திலே வரக்கூடிய பெண் வெளிநாட்டைச் சேர்ந்த பெண்ணாக கூட இருக்கக்கூடும். இவ்வாறு 7ஆம் வீட்டை பார்ப்பது மிக முக்கியம்.
மேலும் பெற்றவர்களை விட்டுவிட்டு காதலித்த நபரை நம்பி வீட்டை விட்டு வெளியே செல்லும் பெண்களுக்கு என்னுடைய அறிவுரை, உங்களுடைய ஜாதகத்திலே அப்படி வீட்டை விட்டு செல்லும் பெண்களுடைய ஜாதகத்திலே சுக்கிரனோடு சனி இணைய பெற்றோ செவ்வாய் இணைய பெற்றோ இருக்குமே என்றால் 10 பாகைக்குள் 10 டிகிரிக்குள் நீங்கள் உங்களுடைய விருப்பத்தின்படி திருமணம் செய்து கொள்வதை விட பெற்றவர்களின் விருப்பப்படி திருமணம் செய்து கொள்வதே சிறப்பு. இது இணைவாக இருந்தாலும் சரி, பார்வையாக இருந்தாலும் சரி, சுக்கிரனை செவ்வாய் சனி பார்த்தாலும் சரி, இணைந்தாலும் சரி. காரணம், அவர்களுக்கு இல்லற வாழ்க்கையிலே போராட்டங்கள் இருக்கும். கணவன் நம்மை உதறி தள்ளிவிட்டால் அவர்களுக்கு சாய்ந்து கொள்ள பெற்றவர்களுடைய தோள் கண்டிப்பாக தேவைப்படும். ஆகவே ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்திலே சுக்கிரன், செவ்வாய், சனி இவர்களில் யாரேனும் ஒருவருடைய சம்பந்தம் பெற்றோ அல்லது சூரியனுடைய மிக நெருக்கத்தில் சுக்கிரன் அமைய பெற்று அஸ்தங்கப்பட்டிருந்தாலோ, செவ்வாய் சனி இவர்களுடைய பார்வை இந்த சுக்கிரனுக்கு கிடைத்திருந்தாலோ, குறிப்பாக சப்தம பார்வை, அப்படிப்பட்ட பெண்கள் பெற்றவர்களுடைய விருப்பப்படி திருமணம் செய்து கொள்வது நல்லது. பல ஜாதகங்களை பார்த்த அனுபவத்திலே இந்த அறிவுரையை நான் வழங்குகின்றேன். ஆகவே என்னுடைய கருத்து, 10 பொருத்தத்தை பார்த்து திருமணம் செய்வதை விட ஒரு பெண் மணமகள் மணமகன் இவர்களுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து அதன்படி திருமணம் செய்வதே சிறப்பு. அன்பர்கள், என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இதுபோல் மேலும் ஒரு ஆன்மீக பதிவிலே உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.